சார் அந்த கடன் மணிக்கு ஜென்னத்துக்கு நான் வாங்க மாட்டேன் ஆஹ் வாங்க மாட்டேன் ஆனாட்டியா அடிக்கிட்டு இருக்கேன் என்னால வாங்கி இருபது வருஷமே ஒரு ஆள் அடி கொடுத்துருவா நேரத்தில் விட்டுருவாரு சென்னை எடுத்து அப்போ ஒரு கடன் இருக்கிற அப்ப அவ்வளவுதான் தண்டனை அவருக்கு என்னைக்கு அந்த இருபது வருஷமா அந்த வாங்கின கடன் பட்டி முதல சேர்ந்த என்னைக்கு அவர் அடைக்கிறாரோ அன்னைக்கு அவர்களுக்கு திம்பதியாயிருந்தாரு அவர் மறுபடியும் கடன் வாங்க மாட்டாரு பெரிய கடவுள் சிக்க மாட்டாரு ஆனா அந்த கடன் தான் கருமா சம்பாதிச்சு சம்பாதிச்சு உழைச்சு உழைச்சு வட்டியா கொடுத்து காலத்தை போகிறது அப்ப அந்த கடன் என்னைக்கு நிம்மதியாகதோ அன்னைக்கு அந்த கழிஞ்சிருச்சுன்னா என்னை உள்ள சாமி சாதிக்கும்பட்டு குத்தியுள்ள உள்ள சார் அன்னைக்கு கொடுத்தாங்க அதனால நான் அவசரப்பட்டு வாங்கிட்டேன் சொல்றேன் அப்படியெல்லாம் இல்ல முப்பளின் கடன் எல்லாம் யார் அடைக்கிறது சார் நல்லா யோசிங்க இப்ப ஒருத்தர் கடன் வாங்கிட்டாரு ஐம்பது லட்சம் கடன் வாங்கிட்டாரு இந்த ஐம்பது லட்சம் கடன் வாங்கிட்டு அவர் காலம் வாங்கிட்டாரு இந்த ஐம்பது லட்சம் கடனோட அவர் போயிட்டாரு கடவுள் வந்து கேட்கிறாரு உழைச்சு பால் விட்டு கடன் அடிக்கிறவரே போயிட்டாரு நாங்க வெறுவில எங்களுக்கு என்ன தெரியும்னா அவர் என்ன நினைப்பாரு ஐம்பது லட்சம் கொடுத்துருக்கேன் இந்த பணம் கஷ்டப்பட்டு நான் வாங்கி இதை நான் உருவாக்கி எவ்வளவு தூரம் நான் பண்ண இன்னைக்கு அநியாயமா இப்படி ஐம்பது லட்சம் இந்த குழுக்கத்துல போயிருச்சேன் அப்படின்னு ஒரு சாபத்தை வைப்பாரு இந்த சாபம் அந்த குடும்பத்துக்குள்ள அப்படியே பதிஞ்சிடும் அது ஒரு பிறவி எடுத்து அடுத்த திறவையில அவங்க அந்த ஐம்பது லட்சம் கொடுத்து போற வீட்டுல நம்ம உடம்பே என்ன பிறக்கும் நம்ம உலகமும் நம்ம பிறக்கும் பத்து வருஷமா நான் வேலை செய்றேங்க இன்னும் ஒரு சூழலாக போறாரு கடைப்பாடு காமி பண்ணிவிடாது ஏன்னா உலகத்துக்கு போகக்கூடாதுன்னு மாமா முறை அதுவே இதுங்க கடைசி வரைக்கும் அந்த காசுக்கு உழைச்சுக்கிட்டு கடைசியில ஒரு சண்டை வந்து வெளியே வந்து விடாரு எப்படி சட்டை வந்து வெளியில் வெளியில் வந்தாங்க ஒரு வீட்டுல எக்ஸ்ட்ரா ஒரு குழந்தை வந்துச்சு அது காரணம் இந்த கடன் அடைக்குதான் அதுதான் கருமம் நானு குழந்தைங்க நான் பெத்த குழந்தைங்க இருக்கேன் எக்ஸ்ட்ரா ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை வாழுது

அப்ப பயண திரையோகமாகதான் கடன் பயண திரையோகமாக இந்த வடிவத்துல இருந்து கட்டுதுங்க அந்த குழந்தை நான் பதினெட்டு வருஷமா வளர்த்துறேங்க என் மேல இப்ப பாசமே இல்லைன்னு சொல்றாங்க நான் வலிங்கிற அது எங்கே அந்த பாசத்தை கொடுத்து பணியம் பேத்தணையோ போன பிறகு இடத்தை பதினெட்டு வருஷத்துக்கு எத்தனை மட்டும் முடிஞ்சு போச்சு அதனால பாசம் நடந்து போச்சு

நீங்க பாருங்க அந்த வைத்தியம் அந்த குழந்தையோட ஜாதகத்துல தீராத நோய் வந்துச்சுன்னா நீங்க காலையில அரசாணை காய ஒண்ணு மடகிக்காயுது அந்த காய மடியில வச்சு எந்த நோய் குணமாக இருக்கும் அந்த நோய் குணமா சொல்லி ஆதிசந்தர் பெரியவர் காஞ்சி பெரியவா சொன்ன பரிகாரங்கள் அந்த பூசணிக்காய பிள்ளைய ஒரு அடி பூசணிக்காயை அப்படினு அந்த களை சொல்லி வச்சுக்கிறேன் பிள்ளைய அடிச்சு பார்த்தா எவ்வளவு வலிக்குதுன்னு தெரியல அதனால ஒரு தடி எடுத்து பூசணிக்காய் மேல அடிச்சீங்கன்னா அஞ்சு நாள் கிளம்பிச்சு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் கட்டி இருக்கும் அப்ப தான் பிள்ளையோட அடியை பார்த்திருக்காங்க அதான் அடி பூசணி பூசணிக்காயிர அடி அப்ப அந்த குழந்தைக்கு நோய் மாறிடுச்சு கேட்டுங்களா அப்ப பூசணிக்காயிலும் தெரிஞ்சிருக்குது அதனால அந்த பூசணிக்காயை மடி வச்சு என்னோட உடம்பு இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் இந்த பூசணிக்காய் வழியை புனையுன்னு சொல்லி அதுக்கு பேர் தான் சனி அத கரும அதை போய் நீங்க செவ்வாய்க்கிழமைக்கு காலையில ஆரோட்டி ஏறும்

சார் கோயிலுக்கு போனா கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தான் அவங்களுக்கு போய் கோயிலில் போய் விளை கேட்டி பூஜை போட்டு சாப்பிடப்பட்டு அந்த செவத்துல போய் மதுல சாஞ்சு விட்டா போது அந்த சுக்கரனும் செவ்வாயும் இயங்குதான் அங்க கணவன் மனைவி சேர்த்து அந்த வச்சிருக்க அதுக்குள்ள ஆற்றல் இருக்குதுங்களா அதனால அங்கேயே வந்து கணவன் மனைவி சேர்த்து வச்சுக்கிறதுனால தான் செவ்வாய்கிறது காவி உடை அதனால காதி அடிச்சுட்டாங்க சுக்கரனுங்கிறது வெள்ளை மனைவியோட கண்டூர் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு கலரா அந்த காலத்திலேயே இது அழிச்சு வச்சிருக்கிறது காரணமே கணவன் மனைவி என்னைக்கு உயிரிழப்பட வந்து வேண்டுதல் பண்ணனால் அந்த சாமி வந்து ஆசீர்வாதம் வந்து சேர்த்து நிக்க